என் தம்பி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க கல்யாணம்லாம் தனி நாடு. நாங்க ஏன் கேட்கிறோம் தனி நாடு? எங்களை என்னைக்கு இந்தியாவோட நீ சேர்த்த? என்னைக்கு இந்தியாவோட எங்கடா என்னைக்கடா சேர்த்திருக்கீங்க எங்களை? பிரிவினைவாதிகள் வந்துட்டாங்களாம், பிரிவினைவாதிகள். இங்க கூடியிருக்கிற சமூக விரோதிகள்கிட்ட, தேச விரோதிகள்கிட்ட நான் கேட்கிறேன், என்ன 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 பிரிவினை கேட்டோம்டா? ஒரு புள்ள ஒரு பதாகை எழுதி வச்சுட்டாங்க, மாட்டை விடு இல்லை என்றால் என் நாட்டை விடுன்ட்டான். ஏன் நீ மாட்டை விட்டுட்டுனா அவன் நாட்டை கேட்க மாட்டான்ல, அவன் முடிஞ்சு போச்சுல. நான் கூட தான் சொல்றேன், முதல் தீர்மானம் சட்டசபையில வந்தவன போடுவேங்கிறேன். என்ன போடுவேன்? கச்சத்தீவை திருப்பி எடு, இல்லை என்றால் என்னை பிரிச்சு விடு. இதானே. இப்ப என்ன சொல்ற நீ? என்ன சொல்ற? பிரிவினைவாதிங்கிற. இங்க வான்றேன்னா இங்க வா, கிட்ட வா, கிட்ட வா. என் தாய் நிலத்துல ஒரு பகுதியை எடுத்து என் இன பகைவன் சிங்களக்கு நீ கொடுத்துட்ட. இப்ப எடுங்கிற, நீ முடியாதுங்கிற. நீ எடுன்னு சொல்ற, நான் பிரிவினைவாதி. கொடுத்தது கொடுத்ததான்னு சொல்ற, நீ தேசியவாதி. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? டேய், எங்க என்னடா கோழி குண்டு அடிக்கிற பயிலுன்னு நினைச்சிட்டு இருக்கியாடா நீ? இவன் ஏதோ அந்த சின்ன பயில மூக்கு கொடுத்துட்டு விரல சுப்பி தர பயிலுன்னு நினைச்சிருக்கான் தமிழனை. ஏய், உலகத்துக்கே அரசியல், நாகரிகம், அறிவியல், பண்பாடு, வேளாண்மைன்னு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்த பையன் மக்கள் நாங்க. அவன் ஈஜிப்துல நைல் நதியில அணைய கட்ட போராடி தோத்து போயிட்டான். அந்த காலகட்டத்தில் எங்க பாட்டன் கல்லணையை கட்டி எழுப்பிட்டான். இவன் பேச்சுக்காரன் எனக்கிட்ட. பேரறிஞர்கள் பிறந்த நிலைமடா இனமது. உலகத்தில் இவனை போல அறிவார்ந்தவனோ பண்பாட்டில் சிறந்தவனோ கிடையாது. இவனை போல உயிர் நேயவாதியும் கிடையாது. இவன் மனிதனை மட்டும் நேசித்தவன் அல்ல, அனைத்து உயிர்களையும் அன்பு கொண்டு ஆறத்தழுவி நேசித்த பெருங்கூட்டம் இது. நீ என்கிட்ட போய் பேசிட்டு போயிருக்க கூடாது.